Tenth sector residents welfare association சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொடியேற்றப்பட்டது. சென்னை கே கே நகரில் உள்ள tenth sector residents welfare association இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் வெற்றிகரமாக இயங்கி வருகின்றது. இந்த சங்கத்தில் பொதுமக்களுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் காவல்துறைக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பல விருதுகளை வழங்கி அவர்களை பெருமைப்படுத்தி மற்றும் சேவைகளும் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சென்னை கே கே நகர் டென்த் செக்டார் மாநகராட்சி பூங்காவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல திரைப்பட பாடலாசிரியர் திரு கலைக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு கொடியை ஏற்றினார். பின்பு பேசிய அவர், பத்தாவது செக்டார் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு அசோசியேஷன் சார்பாக திரைப்பட பாடலாசிரியர் திரு கலைக்குமார் அவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிறந்த சேவை செய்த சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியத்தின் உதவி பொறியாளர் திருமதி தென்றல் அரசி அவர்கள், போஸ்ட் உமன் திருமதி எம் ஆர் ஷர்மிளா அவர்கள், சீனியர் சிட்டிசன் திருமதி லதா சுப்பிரமணியன் அவர்கள், திருமதி எஸ் செல்லம்மா அவர்கள், இந்த ஏரியாவின் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற முதல் மாணவிகள் செல்வி என் மகஸ்ரீ பப்பி செட்டி மற்றும் செல்வி கே ஜி மனஸ்வினி ஆகியோர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. பின்பு tenth sector residents welfare association நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். சங்கத்தின் தலைவர் திரு எல் ரமேஷ் அவர்கள், செயலாளர் திரு ஏ இளங்கோ அவர்கள், பொருளாளர் திரு டி சிவகுமார் அவர்கள், கௌரவ தலைவர் திரு பி தியாகராஜன் அவர்கள், துணைத் தலைவர் திரு பி விநாயகம் அவர்கள், இணை செயலாளர் திரு காசிநாதன் அவர்கள், மகளிர் அணிகள் திருமதி ஃபெமிலா ரவி அவர்கள், திருமதி ஜெயந்தி வேல்முருகன் அவர்கள், திருமதி ஷியாமலா காசிநாதன் அவர்கள், திருமதி ரேவதி சிட்டிபாபு அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். நன்றி.
என்னுடைய பெயர் சிவகுமார். நான் இங்கே ten sector residents welfare association பொருளாளராக இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் இந்த சங்கத்தை தொடங்கினோம். இப்போ க அடுத்த வாரம் நாங்கள் பத்தாவது வருஷத்தை முடிக்க போகிறோம். நாங்கள் இந்த சங்கம் தொடங்கின காலத்திலேருந்து இந்த சமுதாயத்திற்கான அனைத்து பணிகளையும் நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். உதாரணத்துக்கு சாலையாக இருக்கட்டும், கார்ப்பரேஷனாக இருக்கட்டும், இபியாக இருக்கட்டும், வாட்டர் போர்டாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், இவங்களோட எங்களோட சங்கம் எப்பவுமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து பொதுமக்களுக்கு உதவியாக இருப்போம். எந்த ஒரு பிரச்சனை எங்களுக்கு எங்களுடைய நிர்வாகிகளுக்கு தெரிவித்தா உடனே சம்மந்தப்பட்ட அந்த துறைக்கு துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதை சீர் செய்வோம். அது இல்லாமல் இந்த மாதிரி பண்டிகைகள் நாட்களில், சுதந்திர தினம், இந்த ரிப்பப்ளிக் டே போன்ற நாட்களில் நாங்கள் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த பகுதியில் இருக்கிற சீனியர் சிட்டிசன்ஸை எப்போ ஹானர் பண்ணோம். மூத்த குடிமக்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம். அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் நிறைய சர்வீஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் அரசாங்கத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய அந்த அரசாங்க சம்மந்தப்பட்டவங்களை நாங்கள் வந்து கௌரவிப்போம். உதாரணத்துக்கு கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு நர்ஸுகள் இந்த சாலையில் வந்து வீடு வீடாக சென்று அவங்களையும் நாங்கள் கௌரவிச்சிருக்கோம். இந்த அதே மாதிரி நிறைய ஒரு வயசானவங்களுக்கும் ஒரு தனியாக குழு வச்சு அவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கோம். அவங்களுக்கு ஒன்றுன்னா உடனே எங்கள் சங்கத்துக்கு ஃபோன் வந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல எந்த உதவியாக இருந்தால் நாங்கள் செய்வோம். அது இல்லாமல் நல்லா படிக்கிற பசங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துவோம். இங்கே எங்களுடைய சங்கத்தில் உதாரணத்துக்கு எங்களுடைய எம்எல்ஏ வந்து வீடு வீடாக வந்து என்ன குறை இருக்குன்னு கேட்கும்போது கூட இங்கே இருந்த பொதுமக்கள் அந்த எம்எல்ஏ கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, எங்கள் குறைகளை வந்து எங்கள் சங்கம் பார்த்துக்குது, நீங்கள் மொத்தமாக எங்கள் சங்கத்துக்கிட்ட கேட்டு செஞ்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் சங்கத்தின் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. நாங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சி செஞ்சாலும் எல்லாரும் ஒத்துழைந்து ஒத்துழைத்து செய்வாங்க, ஒத்துழைப்பு கொடுத்து செய்வாங்க. அது இல்லாமல் பொங்கல் திருநாளில் எங்களுடைய மகளிர் அனைவரும் இதே க மைதானத்தில் கூடி பொங்கலிட்டு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதே இருபத்தி ஆறுக்கு அன்று மாலை மகளிர் தின விழாவாக இந்த மகளிர் அவங்க நடனம், நாடகம் பல போட்டிகளை வச்சு நல்ல சிறப்பாக செய்வாங்க. ஸோ இந்த சங்கம் இன்னைக்கு பதினஞ்சு செக்டார் இங்கே இருக்குது. பதினஞ்சு செக்டாரில் எங்களுடைய சங்கம் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த பதினஞ்சு செக்டாரை இணைச்சி நாங்கள் ஒரு ஃபெடரேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்கள் இப்போ இந்த பத்தாவது செக்டார் முன்னின்று செஞ்சிட்ருக்கு. அதில் நான் துணைத் தலைவராக இருக்கேன். எங்களுடைய செயலாளர் இளங்கோ வந்து பொருளாளராக இருக்கார். அங்கே நாங்கள் ஃபெடரேஷன் சார்பாகவும் நாங்கள் இருக்கோம். இங்கே இருக்கிற எம்எல்ஏ, கவுன்சிலர், பொது சம்மந்தமாக எல்லாரோடையும் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து இந்த பகுதிக்கான நல்ல வளர்ச்சிக்கு நாங்கள் உதவியாக இருக்கிறோன்றது சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸுக்காக வந்த சீஃப் கெஸ்ட் யார் சார்?
சீஃப் கெஸ்ட் கலைக்குமார் ஒரு பாடலாசிரியர். அவருடைய என்னுடைய நெரு நெருங்கிய நண்பர். அவருக்கு சில ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன். சார், இந்த மாதிரி எங்கள் கூட்டத்துக்கு நீங்கள் வந்து தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன சார் நீங்கள் கூப்பிட்டு நான் வரலன்னா எப்படின்னு சொல்லி உடனே கூப்பிட்ட உடனே வந்துட்டார். ஆனால் அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. அவருடைய விஷய, அவருடைய வீடியோஸ், அவருடைய டேட்டாஸ் இதெல்லாம் எனக்கு கொடுத்துருந்தாரு. அதை எங்கள் குரூப்பில் போட்டோன்னா ஓ இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்லா அவருடைய ஸ்பீச்சை எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க இந்த முறை.
Success TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பாடலாசிரியர் கலைக்குமார். இப்போ வந்து tenth sector residents welfare association சார்பாக பாரத தேசத்தின் இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நான் இங்கே பங்கேற்று சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. எனக்கு இந்த அழைப்பு விடுத்த ட்ரெஸரர் சிவகுமார் சார் அவர்களுக்கு நன்றி. விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. நல்லா எனக்கு தெரிஞ்சு இந்த செக்டார்கள்லேயே மிக சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடினது டென்த்து செக்டார்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இங்கே பலருக்கு விருதுகள் கொடுத்து விழாவை சிறப்பாக அமை நடத்துனாங்க.
ஆஹ், பள்ளி மாணவர்கள் மார்க்க முதல் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கெல்லாம் வந்து மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கி கௌரவிச்சாங்க. ரொம்ப மிக சிறப்பான ஒரு விழாவாக இருந்தது. இந்த விழாவில் நான் கலந்துட்டதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.